முட்டை தோசை கடை. ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல சோமு அவனோட அப்பா அம்மாவோட வாழ்ந்துட்டு இருந்தான். சோமுக்கு ஒரு உணவு கடை இருந்துச்சு. சோமுவும் அவங்க அப்பா அம்மா சேர்ந்து தான் இந்த உணவு கடையை நடத்திட்டு வராங்க. சோமுவோட அம்மா நல்ல முட்டையை அதிக காசுங்களுக்கு வாங்கி ஒரு தோசையில ஒரு முட்டையை முழுசா போட்டு சுத்தமான சுவையான நெய்யை ஊற்றி கொடுப்பாங்க. அந்த கடை முட்டை தோசையை சாப்பிட்றதுக்காகவே எல்லாரும் வருவாங்க. அந்த அளவுக்கு சோமுவோட அம்மா சுடுற முட்டை தோசை சுவையா இருக்கும். அப்படியே சோமுவோட உணவு கடை அவங்க அம்மா சுடுற முட்டை தோசையாலேயே ஊர்ல எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் சோமுவோட கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்து பக்கத்து கடைங்க எல்லாருக்கும் சோமுவோட கடை மேல ஒரு பொறாம வர ஆரம்பிச்சிருச்சு. சோமுக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுனால அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து சோமுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சோமுவோட மனைவி பேரு கனி. சோமு அம்மா கிட்ட, அம்மா நானும் அப்பாவும் கடைக்கு போறோம், நீ அப்புறமா வா அப்படின்னு சொன்னான். சோமுவோட அம்மா, சரி சோமு, நானும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன் இப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. பிறகு சோமு கடைக்கு போயிட்டான். சோமுவோட அம்மாவும் வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தன்னோட மருமகள்கிட்ட, அம்மாடி கனி, நான் கடைக்கு கிளம்புறேன், நீ பத்திரமா இரு, பசிச்சுன்னா நேரத்துக்கு சாப்பிடு இப்படின்னு சொல்லிட்டு சோமுவோட அம்மா கடைக்கு கிளம்பிட்டாங்க. சோமுவோட பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு சோமுவோட அம்மா சுடுற முட்டை தோசை மேலேயும் அவங்க கடை மேலேயும் ஒரு பொறாம இருந்துச்சு. இதை கெடுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து கனிக்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அவங்களோட பேரு டீனா. கனி, எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா? என்ன உன்னை கடையில பார்க்கவே முடியல, ஏன் உன்னை கடைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்களா? இல்ல டீனாக்கா, நான் தான் போகல, வீட்டுல இருந்து வீட்டை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். டீனா, ஏமா கடைக்கு போலாம்ல, நீ நீ போய் அங்க வியாபாரம் பண்ணாதான் உன்னோட கணவர் உன் பேச்சை கேட்பாரு. அப்படி இல்லைன்னா அவங்க அவங்க அம்மாவோட பேச்சை தான் கேட்டுட்டு இருப்பாரு. அதுவும் இல்லாம அவங்க அம்மா சுட்ட முட்டை தோசையால தான் அந்த கடைக்கு எல்லாரும் வராங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு உன்னோட கணவர். அவங்க அம்மா நிறைய காசுங்களை போட்டு எல்லா முட்டைகளையும் வாங்கி கம்மி விலைக்கு முட்டை தோசை கொடுக்குறாங்க. இப்படி இருந்தா காசை எப்படி எடுத்து வைக்க முடியும்? இது எப்பதான் சோமுக்கு புரிய போகுதுன்னு தெரியல, நீதாம்மா எல்லாத்தையும் மாத்தணும் இப்படின்னு சொல்லிட்டு அந்த டீனா சொல்றதை கேட்டு கனிக்கு ஒரு சிந்தனை வர ஆரம்பிச்சிச்சு. ஒருவேளை அவங்க சொல்றது உண்மையா இருக்குமோன்னு. உடனே கனி, டீனாக்கா நீங்க சொல்றதுதான் சரி, இனி நான் கடைக்கு போறேன், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் இப்படின்னு டீனா சொன்னதை கேட்டு கனி அவளோட மனசை மாத்திக்கிட்டா. அடுத்த நாள் காலையில தன்னோட கணவர் கடைக்கு போறப்ப, என்னங்க நானும் இனி உணவு கடைக்கே வரலான் இருக்கேன். உடனே சோமு இப்படி கேட்டா, ஏன் என்னாச்சு திடீர்னு கடைக்கு வரேன்னு சொல்ற, வீட்டில தானே இருக்கேன்னு சொன்னேன். இல்லைங்க, எனக்கு வீட்டில இருக்கவே பிடிக்கல, அதுவும் இல்லாம நம்மளுக்கு காசு அதிகமா இருந்தாதான் நம்மளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். உங்களோட அப்பாக்கும் அம்மாக்கும் வயசாயிடுச்சு, அவங்க வீட்லயே இருக்கட்டும், அவங்க ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டதும் சோமு, கனி, என்னோட அம்மாவோட முட்டை தோசையால தான் நம்மளோட கடைக்கு எல்லாரும் வராங்க. அவங்க வீட்டில் இருந்தா எப்படி முட்டை தோசை செய்யறது அப்படின்னு சொல்லி சோமு கனிகிட்ட கேட்டான். கனி, என்னங்க நான் தோசை ரொம்ப நல்லா செய்வேன். அதுவும் இல்லாம நான் சுடுற முட்டை தோசையை தான் எங்க வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாம உங்க அம்மா காசுகளை அதிகம் செலவு செய்யறாங்க. ஒரு தோசைக்கு ஒரு முட்டை போட்டா எப்படி நமக்கு லாபம் கிடைக்கும்? அதுவும் இல்லாம விற்கிற விலைக்கு நெய் வேற. இப்படி பண்ணா வர காசுங்களை எப்படி சேர்க்க முடியும்? நான் ஒரு முட்டையில ரெண்டு தோசை செய்வேன், நெய்க்கு பதில் எண்ணெய் சேர்த்துப்பேன். இப்படி பண்ணா நம்மளுக்கு காசும் மிச்சமாகும், சாப்பிட்றவங்களும் நல்லபடியா சாப்பிட்டு போவாங்க, வருமானமும் அதிகமா வரும் இப்படின்னு சொன்னதை கேட்டு சோமுக்கும் கனி சொல்றது சரியாதான் தோணுச்சு. உடனே சோமு, சரி நான் நாளைக்கு அம்மா கிட்ட சொல்றேன், இன்னைக்கு ஒரு நாள் நீ வீட்டில் இரு, நாளையிலேருந்து கடைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சோமு அங்கேருந்து கிளம்பிட்டான். சோமு கடைக்கு போயிட்டு தன்னோட அம்மா கிட்ட இப்படின்னு சொன்னான். அம்மா நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்க இனி வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடுங்க, நான் இனி கடையை பாத்துக்கிறேன். அம்மா, எப்படி சோமு தனியா கடையை பார்த்துப்ப, அப்புறம் தோசை யார் செய்யறது? அம்மா அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேணாம், கனி நல்லா தோசை செய்வாளாம், அவளையே இனி தோசை செய்ய சொல்ல போறேன். இருந்தாலும் நீ உன்னோட கைப்பக்குவத்தையும் அவளுக்கு சொல்லிக் கொடு இப்படின்னு சோமு சொன்னதை கேட்டு சோமுவோட அம்மாக்கு ஒரு கவலை வர ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் அவங்க அம்மா தன்னோட மனசை மாத்திக்கிட்டு இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. சரி சோமு, நான் கனிக்கு என்னோட கைப்பக்குவத்தையும் சொல்லித்தரேன் இப்படின்னு சொல்லிட்டு சோமுவோட அம்மா பேசிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாரும் கடைக்கு போனாங்க. சோமுவோட அம்மா, கனி இங்க வா, நான் எப்படி தோசை செய்யறேன்னு பாத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. கனி, சரிங்க அத்தை, நான் பாக்குறேன். சோமுவோட அம்மா சுட்ட முட்டை தோசைய எப்படி செய்யறாங்கன்னு பாத்துட்டு இருந்தா. அதை சாப்பிட்டும் பார்த்தா. உடனே இப்படி நினைச்சா, ஆஹா என்ன சுவை, ரொம்ப நல்லா இருக்கே, இதனாலதான் எல்லாரும் இங்க வந்து சாப்பிடுறாங்க அப்படின்னு தனக்கு தானே நினைச்சுக்கிட்டா. உடனே சோமுவோட அம்மா, சரி சோமு, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன், கவனமா கடையை பாத்துக்கோங்க இப்படின்னு சொல்லிட்டு சோமுவோட அம்மா கிளம்பிட்டாங்க. கனி முட்டை தோசைய செய்ய ஆரம்பிச்சா. அப்போ ஒரு முட்டைய ரெண்டு தோசைக்கு போட ஆரம்பிச்சா. நெய்க்கு பதில் எண்ணெயை சேர்த்துக்கிட்டா. இப்படியே போச்சு. முட்டை நெய் வாங்குற காசுகளை கம்மி பண்ணி அந்த காசுகளை கனி எடுத்துக்கிட்டா. இது சோமுக்கு தெரியாது. கடையில முட்டை தோசை சாப்பிட்டு எல்லாரும், சோமு அம்மாக்கு என்னாச்சு, ஏன் கடைக்கு வரதில்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. உடனே சோமு அவங்க அம்மா இல்லைன்னு சொன்னா கடைக்கு யாரும் வரமாட்டாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லாருக்கிட்டையும், இல்ல அம்மா தான் முட்டை தோசை செய்யறாங்க இப்படின்னு சொல்லிட்டான். உடனே அவங்களும் நம்பி சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டாங்க, உங்களோட அம்மா சுடுற முட்டை தோசை இப்படி இருக்காது, இது வேற யாரோ தான் சுடுறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் அங்க சாப்பிட்டு போறவங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க, அம்மா எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. சோமுவோட உணவு கடைக்கு சாப்பிட வரவங்க குறைய ஆரம்பிச்சாங்க. இதனால முட்டையெல்லாம் வீணாக ஆரம்பிச்சிச்சு. என்னங்க ஏன் யாரும் வரல, முட்டை பாதி வீணா போயிடுச்சு. சோமு, ஆமா ஏன்னு தெரியல, யாரும் வரமாட்றாங்க, வந்தா அம்மா இல்லையான்னு கேட்டுட்டு போறாங்க, அவங்களுக்கு எப்படி அம்மா இல்லைன்னு தெரியுதுன்னு எனக்கு தெரியல இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பிறகு அம்மாட்ட எல்லாத்தையும் சொன்னேன். அம்மா இப்படி கேட்டாங்க, வரவங்கள்ட்ட ஏன் அம்மா இல்லையான்னு கேக்குறீங்கன்னு திரும்பி கேட்கலையா நீ? சோமு, இல்ல அம்மா நான் எதுவும் கேட்கல, நீ இருக்கன்னு தான் சொன்னேன். உடனே சோமுவோட அம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. ஏன் போய் சொல்ற, நான் இல்லைன்னு உண்மையை தானே சொல்லணும் இப்படின்னு அவங்க அம்மா கோவமா சொன்னாங்க. இதை கேட்டு சோமு, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, இனி நான் பொய் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா இனி கேட்கறேன், உண்மையை மட்டும் சொல்றேன் இப்படின்னு சொல்லிட்டு சோமுவும் அம்மாவும் பேசிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில கனி, என்னங்க இன்னைக்கு நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டா. உடனே சோமு கடைக்கு கிளம்பிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு கனி கடைக்கு போக ஆரம்பிச்சா. போற வழியில டீனாவை பார்த்துட்டு டீனா கூட பேசிட்டு இருந்தா. இதை சோமுவோட அம்மா பார்த்தாங்க. அவங்களுக்கு என்ன டீனாவும் கனியும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறத கேட்க ஆரம்பிச்சாங்க. டீனா இப்படி சொன்னா, பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே நீயே எல்லாத்தையும் பண்ண தொடங்கிட்ட போலயே. அம்மா அக்கா நீங்க சொன்னது சரிதான், அவங்க காசுகளை மிச்சம் பண்ணாம உணவுகளுக்கு அதிகமா எல்லாத்தையும் செலவு பண்ணி செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு முட்டைய ரெண்டு தோசைக்கு போட்டு தரேன், நெய்க்கு பதில் எண்ணெயை மாத்திக்கிட்டேன். இப்போ நான் எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டேன், அதுவும் இல்லாம காசுகளையும் மீதி பண்ணிட்டு இருக்கேன் இப்படின்னு பேசுறதை கேட்டு சோமுவோட அம்மா ரொம்ப கோவப்பட்டாங்க. அவங்களுக்கு இப்ப புரிய ஆரம்பிச்சது ஏன் முட்டை தோசை வியாபாரம் கம்மியாச்சுன்னு. உடனே சோமுவோட அம்மா சோமு கிட்ட எல்லாத்தையும் சொன்னாங்க. உடனே சோமு, அம்மா நீங்க கனியை தப்பா சொல்றீங்க, கனி நமக்கு நல்லதுதான் நினைச்சா, நீங்க தான் அதிக காசுகளை செலவு பண்ணி வர வருமானத்தை எல்லாத்தையும் செலவு பண்ணீங்க. ஆனா கனி உங்களை மாதிரி இல்லை, அவ அவளை தப்பா சொல்லாதீங்க. அம்மா, என்ன சோமு இப்படி சொல்ற, நான் உன் காசுகளை செலவு பண்ணனா? சரி நீ கூட சொன்னல வரவங்க எல்லாரும் அம்மா எங்கன்னு கேக்குறாங்கன்னு, ஒருவேளை முட்டை தோசை சுவை இல்லாம இருந்ததால கூட கேட்டிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சோமுவோட அம்மா சொன்னாங்க. சோமு, இல்ல அம்மா உங்களை எல்லாருக்கும் தெரியும், அதனால கூட கேட்டு இருப்பாங்க, நீங்க எதையாச்சும் நினைச்சுக்கிட்டு கனியை தப்பா பேசாதீங்க இப்படின்னு சொல்லிட்டு சோமு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஆனா சோமுவோட அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. பிறகு நடந்ததை எல்லாத்தையும் தன்னோட கணவர்கிட்ட சொன்னாங்க. பிறகு சோமுவோட அம்மா சொன்னதை கேட்டு சோமுவோட அப்பா முரளி ரொம்ப கோவப்பட்டாரு. உடனே மீனா, நாம ஏன் தனியா முட்டை தோசை கடை தொடங்க கூடாது? என்ன சொல்றீங்க, ஒன்னும் புரியல. நாம தனியா முட்டை தோசை கடையே போடலாம். நாம எப்பவும் தரா மாதிரி நல்லா சுவையா இருந்தா நம்மள்ட்ட தான் வருவாங்க.
அப்படி இல்லை சோமுவோட மனைவி சுடுற தோசை நல்லா இருந்தா அங்கதான் போவாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் கடைக்கு ஏன் யாரும் வர மாட்றாங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாம உன்னை ஏன் கேட்குறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்படின்னு சொல்லி முரளி சொன்னதை கேட்டு சோமுவோட அம்மா சரி நாளைக்கே இந்த வேலையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில முட்டை தோசை கடைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சோமுவோட அம்மாவும் அப்பாவும் கடை போட ஆரம்பிச்சாங்க. அங்க வந்து எல்லாரும் முட்டை தோசையை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதை தெரிஞ்சு ஊர்ல இருக்க எல்லாருமே சோமுவோட அம்மா கடைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. சோமுவோட அம்மா கடைக்கு எல்லாம் போனதுனால சோமுவோட கடைக்கு யாரும் போகல. இந்த விஷயம் தெரிஞ்சு சோமு அவங்க அம்மா கடைக்கு வந்தான். அம்மா அப்பா என்ன பண்றீங்க? ஏன் தனியா முட்டை தோசை கடை போட்டிருக்கீங்க? நான் உங்களை எதுவுமே சொல்ல மாட்டேன், வாங்க நம்ம கடையில போய் வியாபாரம் பண்ணலாம் இப்படின்னு சொன்னான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒருத்தர் காசு கொடுக்க வந்தாரு. அப்போ அம்மா நீங்க செய்யற முட்டை தோசைய இவ்வளோ நாளா சாப்பிடாம சாப்பிட்டா மாதிரியே இல்லை. எப்பவுமே உங்க முட்டை தோசைக்கு யாராலும் போட்டி போட முடியாது. சோமு தம்பிட்ட எப்பவுமே கேட்பேன் எங்க உங்க அம்மான்னு. தம்பி நீங்க தனியா கடை போட்டிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லை. ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தா நான் உங்க கடைக்கு தான் வந்திருப்பேன். ஓ அப்படியா, சோமு கடையிலயும் முட்டை தோசை நல்லா தானே இருக்கும். சோமு அம்மா அது நீங்க செய்யலைன்னு எனக்கு தெரியும், நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க. தோசை மாவு வெந்தே இருக்காது, முட்டை தோசையில முட்டை இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. எவ்வளோ நாள் நான் அதை வாங்கி சாப்பிட முடியாம தூக்கி போட்டு தான் வந்திருக்கேன். நீங்க கடை போட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே உங்க கடைக்கு வந்திருப்பேன். உங்களுக்காக இல்ல, நீங்க செய்யற முட்டை தோசைக்காக. தாங்க உங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு உணவு சாப்பிட்டவர் கிளம்பிட்டாரு. சோமுவோட அம்மாவும் அப்பாவும் சோமுவை பார்த்தாங்க. அப்பா அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, கனி சொன்னதை கேட்டு நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். கனியும் பக்கத்து வீட்டுல இருக்கவங்க பேச்சை கேட்டு தப்பு தப்பா சொன்னதை நம்பி இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டோம். என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க எப்பவும் எனக்கு கெடுதல் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். இனி இப்படி ஒரு தவற பண்ண மாட்டேன், என்னையும் கனியும் மன்னிச்சிடுங்க இப்படின்னு சோமு சொன்னான். உடனே சோமுவோட அம்மா, சோமு எப்பவுமே பெத்தவங்க தன்னோட குழந்தைங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறது இல்ல, அவங்கள கஷ்டப்படவும் விடுறதில்ல இப்படின்னு சோமுவோட அம்மா சொன்னதை கேட்டு சோமு அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, இனி யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நீ எனக்கு எப்பவுமே கெடுதல் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். இனி யார் என்ன சொன்னாலும் எங்க அம்மா எப்பவுமே எது பண்ணாலும் என் நல்லதுக்கு தான்னு சொல்லிடுவேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்க. இனி யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். நீ சொல்றதுதான் சரி. நீ எனக்கு எப்பயுமே கெடுதல் நினைச்சதில்லை. உன்னை இப்போ நல்லாவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடு, வா நம்ம நம்மளோட கடைக்கே போகலாம் இப்படின்னு சொல்லி சோமு கனியும் தன்னோட தவற உணர்ந்தாங்க. பிறகு ஊர்லயே ரெண்டு முட்டை தோசை கடை ஆரம்பிச்சாங்க. அதுல வர வருமானத்தை வச்சு பெரிய வீடு கட்டினாங்க. சோமு கனி அவங்க அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளோட அப்பா அம்மா நம்மளுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கறது கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறதையும் அவங்களால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அவங்களால நம்மளுக்கு என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது போல் நம்மளும் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் நம்மளோட அப்பா அம்மாவை யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். பாய்.